வணக்கம் நண்பர்களே, பனங்குடியில் புதியதோர் உதயம் ஆல்ட்ரின் பல் மருத்துவமனை. சிறந்த முறையில் உங்களுக்கு பல் அடைத்தல், பல் அகற்றுதல், பல் சுத்தம் செய்தல், செயற்கை பல் வைத்தல், இப்படியான அனைத்து விதமான முறையிலும் உங்களுக்கு சிறந்த முறையில் பற்கள் சுத்தம் செய்து தரப்படும். பனங்குடியில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு, கான்டாக்ட் பண்ணலாம். குறைந்த செலவில் சிறந்த முறையில் உங்களுக்கு பயனளிக்கும் அளவுக்கு உங்களுக்கு பற்கள் சரி செய்து தரப்படும். மிஸ் பண்ணாதீங்க, பனங்குடியில்.
8 வார்த்தைகள் 14 முதல் 17. அக்காலத்தில் இயேசு பேதுருவின் வீட்டிற்குள் சென்றபோது பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் படுத்திருப்பதை கண்டார். இயேசு அவரது கையை தொட்டதும் காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவரும் எழுந்து இயேசுவுக்கு பணிவிடை செய்தார். பேய் பிடித்த பலரை மாலை வேளையில் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். அவர் ஒரு வார்த்தை சொல்ல அசுத்த ஆவிகள் ஓடி போயின. மேலும் எல்லா நோயாளர்களையும் அவர் குணமாக்கினார். இவ்வாறு அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது நிறைவேறியது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான ஆண்டவரே, இந்த நாளில் உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த உலகத்தை நீர் படைத்த போது மனிதன் நன்றாக இருக்க வேண்டும், நலம் அளிக்கின்ற நல்லதொரு வாழ்வை நீர் அவனுக்கு அளித்து அவன் எப்போதும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்கிற நல்லதொரு மனிதனை, நல்லதொரு உலகத்தை அவனுக்காக படைத்து, அவனை படைப்பதற்கு முன்பாகவே அவனுக்கு நல்ல இயற்கை உணவு தரக்கூடிய